வடிவு, என்னது இப்படி ஒரு மாதிரி அலறிட்டு வர்ற? என்னாச்சு? இன்னைக்கு பௌர்ணமி கூட கிடையாது.
மம்மி மம்மின்னு கூப்பிட்டுட்டு என்னைய போட்டு அடிச்சு பழந்துட்டா.
என்னாச்சு வடிவு, உன்னைய அடிச்சுட்டாவளா?
எங்க தண்ணியே வரலன்னு தண்ணி பிடிக்கிறதுக்கு ரெண்டு குடம் எடுத்துட்டு போனேன். வயசானவனே முதல்ல விடுங்கன்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. கீதா கூடத்தை லேசாதான் மிதிச்சு தள்ளுனேன். வெறி கொண்டு என் மேல பாஞ்சு என்னைய அடிச்சு மூக்குல குத்தி என் வாயில குத்தி விட்டுட்டு வேற குடம் வாங்கி தரேன்னு சொன்னேன், கேட்கலையே. மம்மி மம்மி மம்மின்னு என் முதுகுல குத்தி புட்டா.
நீ எதுக்கு அவ குடத்தை மிதிச்ச? தப்பு தானே.
அதுக்கு என்னை அடிப்பாளா? அவ வரட்டும், அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
<laughs> நம்ம மனசுல இருக்கிற பாரெல்லாம் தீந்துட்டு யாரோ கிளவிய பிளந்து கட்டி இருக்காவோல. சரி விடு, கொலை அடி சண்டையில் இதெல்லாம் சகஜம் தானே.
ஏன்டா நல்லா வாங்கி வாங்கி தின்னுட்டு மம்மி மம்மின்னு கூப்பிட்டுட்டு இனி என்ன அடி அடிச்சா தெரியுமா? அவ அன்னைக்கு வரட்டும்.
ஏம்மா அந்த கிளவிய போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டு பிளந்து போட்டேனே. எப்படி அதுக்கிட்ட மம்மி மம்மின்னு போய் பேசவே நல்லா வாங்கி தின்னு வச்சு சந்தோஷமா இருந்தானே. திடீர்னு குடத்தை மிதிச்சு தள்ளோன்னே உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரிஜினல் கேரக்டர் வெளியே வந்துட்டு ஐயோ மம்மின்னு பார்க்காம அடிச்சு விட்டேனே, நான் என்ன செய்வேன்? சரி நம்ம கிட்ட தான் போய் நல்லா வருமே. போகிறத வழியில ஏதாவது ஒரு போய் ரெடி பண்ணிட்டு போயிருவோம். போய் கிளவிக்கிட்ட சொல்லி நான் நைஸாக சமாதானம் ஆயிரும், வேற வழியே கிடையாது. எம்மாடி இங்க பாருங்க கோலத்தை முதுக காமிச்சிட்டு ஒரு பிள்ளை நிக்கா. பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிட்டுன்னு கோலத்தை அழிக்க மாட்டேக்காளோல. யாரும் பார்க்கல. இந்த பிள்ளை முதுகுல மிதிச்சுட்டு ஓடுவோம். உண்மையிலே ஒரு பிள்ளை இருக்கிற மாதிரி இருக்கு. மிதிக்க நல்லா இருக்கு. ஜோலி ஜோலி ஜோலி.
யார் அது கோலத்துல மிதிக்கிறது?
ஏத்தாடி வீட்டால் பார்த்துட்டாவோ போல. யாருன்னு தெரியல, யாரோ மிதிச்சுட்டு ஓடுதாவோ. அது என்ன மாயமோ தெரியல. அடுத்தவங்க வீட்டு கோலத்தை மிதிக்கும் போது ஒரு சந்தோஷமா இருக்கு. அதே நம்ம வீட்டு கோலத்தை யாராவது மிதிச்சாங்கன்னா அப்படியே வெறியாயிரதும். சரி முதல்ல போய் வடிவு மம்மியை பார்ப்போம். முகத்தை சோகமா வச்சுக்கணும். மம்மி என்ன பெத்த மம்மி,
வெளியே போட்டி அயோக்கிய ராஸ்கல், இவ்வளவு பெத்த மம்மியா? நீ யாருடி? நீ எந்த காட்டு நாயின்னு எனக்கு தெரியாது.
கீதா மூஞ்சியா இப்படி ஒரு மாதிரி இருக்கு யாத்தாடி.
மம்மி இந்த பாவியை மன்னிச்சிரு மம்மி, மம்மி இந்த பாவியை மன்னிச்சிரு.
உன்னை யார்கிட்ட உள்ள விட்டது? வாட்ச்மேன் கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், இவளை மட்டும் விடக்கூடாதுன்னு. எந்திரிட்டி, சூவ அழுக்காக்காத.
மம்மி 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 நான் எப்படி உன்ட்ட பூ சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே. எனக்கு இருக்கிற நோய்க்கு நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், உனக்கு இதை எப்படி நான் புரிய வைப்பேன்?
என்ன கதை விடுத? என்ன நோய்?
கதெல்லாம் விடல மம்மி. உனக்கு எப்படி பௌர்ணமியான பைத்தியம் பிடிக்கி அது என்ன கதையா? உண்மையிலே உனக்கு என்ன நடக்குன்னு தெரியல. அதே போலதான் எனக்கும். எனக்கு சில விஷயங்கள் என்னை யாராவது கோவப்படுத்திட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. என்னுடைய குடம் வந்து நான் ஆசை ஆசையாக வளர்த்த குடம்.
குடத்தை வளர்த்தியா?
சும்மா இருங்க தாத்தா, பேசிக்கிட்டு இருக்கோம்ல. படை மம்மி, நான் ஆசை ஆசையாக வச்சிருந்த கூட நீ திடீர்னு மிதிச்சதுமே என்னுடைய மூல நரம்புகள்லாம் கட்டாகி நான் என்ன செஞ்சேன்னு எனக்கு தெரியல. உன்னை போட்டா கும்மா குத்து குத்தி உன்னை சாவடிக்கிற மாதிரி அடிச்சிருந்திருக்கேன் பார்த்துக்கோ. எனக்கு அது தெரியவே தெரியாது. நீ அதுக்கப்புறம் எல்லா சண்டையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு. அதுவும் மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். ஐயோ என் மம்மியவ அடிச்சுட்டு இந்த கையை கொண்டு அடிச்சுட்டேன்னு என்னுடைய கைகள் ரெண்டையும் நான் செவுத்துல குத்தி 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 செவந்துட்டு தெரியுமா?
நெசமாவா சொல்ற? உண்மையிலே உனக்கு கோவம் வந்தா என்ன நடக்குன்னு தெரியாதா?
உன் தலைமையில சத்தியமா எனக்கு தெரியாது. நீ எப்படி பௌர்ணமியான பைத்தியம் மாதிரி அலையுதியோ அதே மாதிரி தான் எனக்கு கோவம் வந்து என்ன நடக்குன்னே தெரியாது.
என்னமோ சொல்ற. சரி விடு, இனி ஒழுங்கா இருந்துக்க பத்துக்க.
லவ் you Vadivu mummy. அம்மா அம்மா அம்மா.
<laughs> நல்ல நடிக்கா. அவளை நல்லா போட்டு அடி பழந்துட்டா. இப்போ வந்து நடிக்கா. படிவுக்கு இப்படி ஒரு ஆள் வேணும். இல்லைன்னா இவ திமிர அடக்கவே முடியாது.
மம்மி என்ன சமையல்? வா போய் சாப்பிடவோம்.
சமையல்லாம் இல்லை, தண்ணி சண்டை போட்டதுல டயர்டாச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்லைனில் ஆர்டர் போட்டு சாப்பிடலாம். ஒரு 500 ரூபா செலவு பண்ணால் போதும்.
ஆ சரி சரி, முதல்ல கீழே இறங்கு தாயி.
ஏப்பா எப்படியோ கிளவிய சமாளிச்சிட்டோம்.
எல்லாருக்கும் தெரியுமா, இன்னைக்கு நெட்டவள்ளிக்கு கல்யாண நாள். நம்ம எல்லாரும் போய் அவளுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போய் சந்தோஷப்படுத்தணும்.
அதுக்கு என்ன ஜமாய்ச்சிருவோம்.
ஆமா, எல்லாரும் நல்ல ட்ரெஸ் போட்டு ரெடி ஆகி வாங்க சரியா? சாயந்தரம் அவ வீட்டுல போயிட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு வந்துருவோம். அந்த பிள்ளைக்கு ரெண்டாவது வருஷம் இது கல்யாண நாள்.
பரவாயில்ல, அந்த மனுஷன் இவளையும் வச்சு வாழ்க்கை நடத்திட்டாரு. 2 வருஷம் வச்சுக்கிறம்மா. உன்னையவே ஒரு ஆளு 6-7 வருஷமா வச்சு வாழ்க்கை நடத்துறாரு. அவளை நடத்துறதுல என்ன டீ? ஏ இழிச்ச குட்டி, நான் என்ன அப்படியே தப்பா பேசினேன்? நம்மளே பொண்ணுக்குள்ள ஃப்ரெண்டு டீ. நான் அவளை சும்மா கிண்டல் அடிச்சேன். பழைய கீதாவே கிடையாது, பழைய கீதா செத்துப்புட்டா. சரி சரி சரி, நல்லா இருந்தா ஒழுங்கா மாறி இருந்தா சரிதான்.
விமலா நீயும் வந்துருன்னா உமாலையும் சொல்லிரு, லட்சுமியும் சொல்லிரு. எக்க நாங்க 3 பேரும் இன்னைக்கு சாயந்தரம் மார்க்கெட்டுக்கு போறோம்க்கா. கொஞ்சம் காய்கறி வாங்கணும், வர முடியாதே. 3 பேரும் மூதேவி மாதிரி ஒன்னாவே அலங்கிட்டு எங்க கூட எதுலயும் கலந்துக்கிடாதியோ. எப்பவுமே வரதில்ல. பொங்க கூட ஒன்னா வச்சிருக்கியோட்டி நீங்க ஏன்டா ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னியலாட்டி வீட்டு பக்கம் வாரியலாட்டி ஒண்ணுமே வர்றது கிடையாது. கோல போட்டியில பார்த்ததோடி சரி. எங்க வீடு பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால பேசி வச்சு இருக்கோம், வேற ஒண்ணும் இல்லக்கா. நேரமே இல்ல வந்து கதை விடாதுக்கு. வாட்டி முடிஞ்சா அவ நம்ம கூட ஃப்ரெண்டு ஒண்ணுக்கு ஒன்னா பழகிட்டா எல்லாரும் இருந்தா தானே நல்லா இருக்கும். வந்துருனே. இல்லக்கா வர முடியாது. நாங்க அடுத்த நாள் வேணா ஏதாவது சேர்ந்து பரிசு கொடுப்போம்.
ஆமா, இவங்க பெரிய தொழில் அதிபர், வரமாட்டாவ பாட்டி.
புரிஞ்சுக்கவே மாட்டிக்கியோலே, வேலை இருக்கம்மா.
சரி ஆத்தா போ.
சரி இளிச்சக்கா, கீதா, பனிமலர் பாட்டி எல்லாரும் வந்துருங்கண்ணே. ஏஞ்சல் அங்கதான் இருப்பா, அதனால பிரச்சனை இல்ல. வேற யாரும் சுந்தரி ஏம்மா விமலா சுந்தரிக்காவது சொல்லிடு சரியா? ஆ சரிக்கா. <laughs> அண்ணி ஹாப்பி வெட்டிங் அனிவர்சரி.
மது thanks பிள்ளை. எப்படி நீ வருவேன்னு நினைச்சே பார்க்கல பிள்ளை. உங்க அத்தை எப்படி விட்டுது படிவு பாட்டி?
ஏக்கா, அதுட்டெல்லாம் சொன்னா வேலை நடக்காது. நாங்க பாட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஆரியா தங்கமான பயலா மாறிட்டா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாரும் வந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏதோ எங்களால முடிஞ்ச கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டி, பெருசாலாம் ஒண்ணும் இருக்காது சொல்லிவிட்டேன்.
நீங்க எல்லாம் வந்ததே எங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் தெரியுமா? கிஃப்ட் என்ன பெரிய கிஃப்ட்.
ஆ, இப்போதான் எங்கள் அத்தை பாட்டி கரெக்டாக பேசுதாவோ. நீங்கள் வந்தது எனக்கு எவ்வளோ சந்தோஷம். கிஃப்டாமே கிஃப்ட்டு.
ஏட்டி கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம்? 10 வருஷமா?
போங்க இழிச்சக்கா, 10 வருஷமாமே? 2 வருஷம். 2022 ஜனவரி மாதம் ஆச்சு. 22 ஒன்றாம் மாதம் 22வது வருஷம். அப்போ எது இப்போ ரெண்டாவது வருஷம் பிறந்திருக்கு.
Babu sir, Nettavalli, happy wedding anniversary.
Thank you Sundari madam. நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் ஆஃபீஸில் ஒரு வேக்கன்ட் இருக்குது, அடுத்த மாதம் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
வேண்டாம் சார், நான் இப்போ கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டு இருக்கேன். சிஏஓக்கு அசிஸ்டன்ட். நான் தான் சுந்தரி, நான் கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போறவ.
<laughs> சூப்பராக இருக்குடி உன் டைலாக்கு. நீ எங்கள் கூட சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கீதா, நீ எதுவும் வாங்கிட்டு வரலையாம்மா?
நானே ஒரு பெரிய கிஃப்ட் தான் அவளுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சது. நான் பாடி பாடி சந்தோஷப்படுத்த போறேன்.
அப்படி இல்லாட்டி ஒரு பியானாவோ ஒரு பென்சிலோ ஏன் ஒரு சடமாட்டி வாங்கி கொடுத்தா கூட அது ஒரு கிஃப்ட் மாதிரி தானே? அது ஒரு பார்சலை பொதிஞ்சு கொண்டு வந்திருக்க வேண்டியதானே?
நோ நோ நோ, அந்த மாதிரிலாம் ஏமாத்த மாட்டான் இந்த கீதா. நான் இப்போ உங்க எல்லாரையும் பாடி சந்தோஷப்படுத்த போறேன். எல்லாரும் ரெடியா இருங்க, ரெடியா இருங்க, ரெடியா இருங்க.
எப்போவும் நான் தான் பாடுவேன், இன்னைக்கு நீங்களா பாடுங்க பாடுங்க பாடுங்கோ.
100 வருஷம் இந்த மாப்பிளையும் பொண்ணதான் பேரு விளங்கி எங்கே வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போனதான் காலம் முழுக்க சிந்தை பாடணும். ஒண்ணுக்கு ஒண்ணு பொட்ட புள்ள, பொட்ட பிள்ளையா, ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல அப்படித்தானே வரும். அமைதி அமைதி அமைதி. ஒண்ணுக்கு ஒண்ணு பொட்ட புள்ள கட்ட அழகு அம்மாடி என்ன சொல்ல பாபு மனசா நீரு 100 வருஷம் வாழணும். நெட்டவள்ளி தான் உங்களுக்கு பொண்டாட்டி.
எக்கா, எனக்கு இந்த ஒரு ஜென்மமே போதும்க்கா, வேற ஜென்மம் வேண்டாம்.
பாபு மனுஷா, நான்லாம் கிடைக்க நீர் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அடுத்த ஜென்மத்திலேயும் நானே உங்களுக்கு பொண்டாட்டியே வரணும்னு நல்ல கடவுளை வேண்டிக்கிடுங்க. இல்லைன்னா சீரழிஞ்சு போயிருவீரு.
ஆமாம், நல்ல சொல்லுவட்டி. என்னைய தவிர வேற யாரும் உன்னைய வச்சு சமாளிக்க முடியாது தெரியுமா?
எம்மா, அவர் அவரையே புகழ்ந்து பீத்திக்கிறார் சி.
சரி, சினிமா பாட்டு பாடினது போதும். கேக் வெட்டதுக்கு ஒரு பாட்டை படிங்கிட்டி. இழிச்ச சித்தி, பூ டெக்கரேஷன்லாம் நான் தான் பண்ணேன், நல்லா இருக்கா?
ஏம்மா இந்த பிள்ளை எந்த பொந்துக்குள்ள இருந்து பேசுது? ஏட்டி நீ இன்னும் வீட்டுக்கு போல? ஏட்டி புருஷன் வீட்டுக்கு
அடுத்த மண்டேல இருந்து போயிருவேன். சரி, இது ஹாப்பி பர்த்டே பாட்டு ஒன்று பாடி விடுங்க.
No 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 no, happy birthday பாட்டு கிடையாது. கேப்பி வெட்டிங் அணி ஊசரி, கேப்பி வெட்டிங் அணி ஊசரி, கேப்பி வெட்டிங் அணி ஊசரி, கேப்பி வெட்டிங் அணி ஊசரி.
சரி, கேக்கை வெட்டி எல்லாத்துக்கும் கொடுப்போமா?
ஆ சரி நெட்டம்மா.
அதுக்கு முன்னாடி கிஃப்ட் எல்லாம் வாங்கிக்கோங்க அண்ணி.
Thanks பிள்ளை.
என்னால ஒரு முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு பிள்ளை வாங்கிக்கிடு.
Thanks பங்கஜக்கா.
Babu sir, Nettavalli, happy wedding anniversary. இன்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும். உங்களை மாதிரி ஒரு தம்பதியை பார்க்கவே முடியாது. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு விட்டு கொடுக்காம சந்தோஷமா வாழுவீங்க. இந்த மாதிரி ஒரு கப்பிள்ஸ் நான் பார்த்ததே இல்ல.
Thank you so much Sundari madam.
அனைவருக்கும் வணக்கம். எனது உடன்பிறவா சகோதரி மிஸ்டர் நெட்டவள்ளி அவர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஏக்கா, என்ன ஸ்டேஜில் ஸ்பீச் கொடுக்குற மாதிரி பேசுதியோ?
ஆமா ஆமா, என் அருமை தங்கை நெட்டவள்ளியை பற்றி நான் இன்று பேச முடிவு செய்திருக்கிறேன். எனது தங்கை நெட்டவள்ளி நெட்ட நெட்டென்று இருப்பதால் இந்த பெயர் அவளுக்கு வைக்கப்பட்டது. அவள் அன்பானவள், அருமையானவள், அசைக்க முடியாதவள்.
<laughs> நல்ல என்னை பத்தி பெருமையா பேச போறவோ, சந்தோஷமா இருக்கு.
அவள் பண்ணும் விஷயங்கள் அனைத்தும் வேண்டாதவை வேண்டாதவை. எல்லாரையும் மாட்டி விட்டு கொண்டு தானும் தன் தலையில் மண்ணள்ளி போட்டுவிட்டு பிரச்சனைகளை தலையில் தூக்கி சுமந்து கொண்டு ஓடுவாள் எங்கள் நெட்டவள்ளி.
எக்கா, என்ன இப்படி பேசுதியோ?
இருட்டு இருட்டு இருட்டு. எங்கு சென்றாலும் திங்க வேண்டும் திங்க வேண்டும், சோறு திங்க வேண்டும் திங்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இவளும் இவளவது நண்பி ஏஞ்சலும் வாழ்கிறார்கள். தீவனம், சாப்பாடு, சோறு, பிரியாணி, இதை தவிர இவளுக்கு ஒன்றும் தெரியாது. பாபு போல ஒரு தியாகி இந்த உலகத்தில் பிறப்பது மிகவும் அரிது. அதுவும் இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை கொடுத்து எல்லாத்தையும் வாயை மூடிக்கொண்டே பார்த்து கொண்டு இருக்கும் இந்த பாபுவுக்கு நான் கோயில் கட்ட ஆசைப்படுகிறேன். என்னிடம் பணம் இல்லாததால் நான் கோயில் கட்ட மாட்டேன். <laughs>
இளிச்சக்கா, நீங்க ரொம்ப என்ன கேவலப்படுத்துதுங்க.
இந்த தம்பதி போல நான் எங்கும் பார்த்ததில்லை. பொண்டாட்டி எந்த நேரமும் சாப்பாடு பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாள். கணவன் எந்த நேரமும் பயந்து கொண்டு வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கிறார். இவள் என்ன செய்தாலும் அதை தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த பாபுவுக்கு இதயம் இரும்பால் செய்யப்பட்டுள்ளது. உங்கள் இருவருக்கும் திருமண நல வாழ்த்துக்கள்.
<laughs> என் மனசுல உள்ள பாரமே தீர்ந்துட்டுக்க.
இளிச்சக்கா, உங்க கூட பேசவே மாட்டேன். நீங்க ரொம்ப என்ன கேவலப்படுத்திட்டீங்க.
இல்லடி பட்டோ, சும்மா ஜாலிக்கு பிம்பிளிக்கு பிலாப்பி.
பனிமலர் பாட்டி, கிஃப்ட் எதுவும் கொண்டு வரலையா? கீதாக்கா, நீங்களும் ஒன்றும் கொண்டு வரல?
உனக்கு நான் ஃப்ரெண்டாக கிடைச்சதே பெரிய கிஃப்ட். இதில் நடி கிஃப்ட் வண்டி கிடைக்காத. ஒரு பாடி இவ்வளோ சந்தோஷப்படுத்தணும்ல. பனிமலர் கிழவி ஒண்ணுமே கொண்டு வராது, அது வெறும் நப்பி நாதாரி.
சும்மா இரு நெட்டம்மா, அப்படிலாம் கேட்காத. சரி, எல்லாரும் கேக் சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
யா, அப்கோர்ஸ் அப்கோர்ஸ், கேக் சாப்பிட்டு தான் போவோம்.